அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, கோடீஸ்வரன்னு ஒரு ஆப்பை சொருகிட்டானே ஐயா. இப்போ கோடீஸ்வரனை எங்கே போய் தேடுறது? இருக்கட்டும் இருக்கட்டும், எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி பரஞ்சோதி பத்மநாபன் ரெண்டு பேத்துக்கு முன்னாடி நாம தான் கோடீஸ்வரனை முதல்ல கடத்தணும். ஆமாம்.
Later.
என்னது பயங்கரமாக வாடை வருது? மெயின் ரோட்டில் ட்ரைனேஜ் எதுவும் லீக் ஆயிட்டு இருக்கா? ஆஹா, கார் பக்கத்தில் நிற்கிற இவன் தான் கேஸை லீக் பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன சவுண்டு! ரெண்டாம் உலகப் போரில் அணுகுண்டு போட்ட மாதிரி டமால் டமால்னு போடுறான் ஐயா. யோ யோ, இந்தாயா கேஸ் பார்ட்டி. என்ன அது கேஸ் பார்ட்டியா? தம்பி, நான் கேஸ் பார்ட்டி இல்லை, கேஸ் பார்ட்டி. ஆஹா, போட்டதும் இல்லாமல் என்ன நக்கலாக பதில் சொல்கிறான். இதையெல்லாம் பப்ளிக் நியூஸ்னஸில் சேர்க்க மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஐயா, மொத்தமாக வீட்டிலேயே போட்டுட்டு வர மாட்டியா? இங்கே வந்து தவணை முறையில் போட்டுக்கிட்டு இருக்க. இது என்ன பிஞ்சு போன பழைய ஷூவா வீட்டில் போட்டுட்டு வர்றதுக்கு? உனக்கு கேஸு ஒத்துக்கலைன்னா இங்கேருந்து தள்ளிப்போ. இவன் அடங்க மாட்டான் போல இருக்கு. இந்த தங்கராசு வர்றேன்னு சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம். ஃபோனை போடுவோம். ஹலோ, நான் கோவிந்தம் பேசுகிறேன். ஐயா, 2 கோடி ரூபாய் பணம் வேணும்னு கேட்ட, உனக்காக வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஹா, அவன் சொன்ன மாதிரியே இவன் கேஸ் பார்ட்டி கிடையாது, கேஸ் பார்ட்டி. ஆஹா, வாடகைக்கு பயந்துக்கிட்டு வண்டியை கட்டியிருந்தோம்னா இப்போ ஒரு கோடீஸ்வரனை மிஸ் பண்ணியிருப்போம். நல்ல வேலை. இனிமே அவன் எவ்வளோதான் கேஸ் போட்டாலும் இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது.
A few moments later.
வாயா, உனக்காகத்தான் வெயிட்டிங்கு. சாரி சார், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்து அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா நான் அக்கௌண்ட்லேயே போட்டிருப்பேன் ஐயா. இன்னும் 2 நாளில் பணம் வரப்போகுது. 2 கோடி ரூபாய் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா அது பிரச்சனையாயிடும்.
Later.
Excuse me sir, கொஞ்சம் லிஃப்ட்டு கிடைக்குமா? உனக்குத்தான் கேஸு ஒத்துக்காதே தம்பி. அது வந்து இப்போ ஒத்துக்கும் சார். போகிற வழியில் அப்படியே இறக்கி விட்டீங்கன்னா நான் நடந்து போயிடுவேன். போகிற வழியில் இறங்கி நடந்து போகிறதுக்கு இங்கேருந்தே நடந்து போயிடலாம்ல. ஆஹா, விடக்கூடாது, எப்படியாவது லிஃப்ட்டு கேட்டு ஏறிடணும். ப்ளீஸ் சார், கொஞ்சம் லிஃப்ட்டு கொடுங்க. கொஞ்சம் லிஃப்ட்டுன்னா ஒரு காலை மட்டும் உள்ளே வச்சுக்கிறியா? ஆஹா, இவனை கோடீஸ்வரனா படைச்சு காமெடி பீஸ் ஆக்கி விட்டான் ஐயா. கண்டிப்பாக இவனை கடத்தியே ஆகணும். வெளியில் விட்டு வச்சிருந்தா நிறைய பேரை பைத்தியமாக்கிடுவான். ஆமாம், உன்னோட வீடு எங்கே இருக்கு? என்னோட வீடு தண்டையார்பேட்டையில் இருக்குது சார். அப்பன்னா என்னோட வீட்டை தாண்டி தான் தண்டையார்பேட்டை இருக்கு. ஏறி உக்காரு.
அப்பாடா, ஆட்டோ காசு மிச்சம். தம்பி, எனக்கு பாம் வருது, போட்டுக்கவா? ஆஹா, கிளம்புனதுமே பாம் போட ஆரம்பிச்சிட்டான் ஐயா. ஆஹா, பாம் போட வேணாம்னு சொன்னால் நம்மளை இறக்கி விட்டுருவான். போட்டுக்கன்னே சொல்லுவோம். எப்பா, என்னம்மா போடுறான் ஐயா. இவனோட பொண்டாட்டி பிள்ளைங்க இவன் கூட எப்படி தான் இருக்காங்களோ. என்ன தம்பி, இப்போ எதுவுமே நீங்கள் சொல்லலையே? அதுதான் பழகிருச்சே, அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? பரவாயில்லையே, கொஞ்ச நேரத்திலேயே பழகிக்கிட்டீங்களே. கடவுளே, இவன் வீட்டை நான் பார்க்குற வரைக்கும் இவன் போடுற பாம்புல நான் மயக்கம் போட்டுறக்கூடாது. ஆமாம்.